நீங்க என்ன சொன்னாலும் சரி, அவனை என்னால கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது.
பிரியா கண்ணே, நீ ரொம்ப சின்ன தப்ப கூட பெருசா எடுத்துக்கிற, அதனாலதான் ரொம்ப கோவம் வருது. அதுக்காக அவன் பண்ணது சின்ன தப்புன்னு சொல்லல, கொஞ்சம் சின்னதுல பெருசு, ஒரு 5 கிராம் கூட.
விளையாடாதீங்கப்பா. எது சின்ன தப்பு? ஒரு பொண்ணு வீட்டுல தனியா இருக்கான்னு தெரிஞ்சு அங்க போய் அவ வாழ்க்கையை அழிக்கிறது சின்ன தப்பா? அப்படிப்பட்ட அயோக்கியனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது நியாயமா?
ஐயையோ, அப்படி இல்லாம பண்ண அந்த படுவா ராஸ்கல் நான் கவனிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாத. ஆனா நீ அவனைத்தான் கல்யாணம் பண்ணி ஆகணும். ஏன்னா எனக்கும் நல்ல சிவன் குடும்பத்துக்கும் 15 வருஷமா ஃப்ரெண்ட்ஷிப். அது இதனால புரிஞ்சிடக்கூடாது பாருமா.
அதுக்காக பெத்த பொண்ணை விட உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமா போச்சுல?
எல்லா ஆம்பளைங்களுமே கல்யாணத்துக்கு முன்னால அப்படித்தான் கொஞ்சம் அரசல் புரசலா நடந்துக்குவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாரு, உன் காலடியிலே இருப்பான்.
இந்த மாதிரி சொல்லி சொல்லியே நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கைய பல பேர் நாசமாக்கிட்டாங்கப்பா.
இத பார், நல்லது கெட்டது நியாயம் அநியாயம் எல்லாம் இந்த சக்கரவர்த்திக்கு தெரியும். உங்க அப்பன்ற முறையிலே கடைசியா கேட்கிற உன் முடிவை சொல்லு.
நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே.
ஓஹோ, அப்ப ஏன் முடிவை நான் சொல்லிடுறேன். கொடைக்கானல் டூர் முடிஞ்சு வந்ததும் உனக்கும் அவனுக்கும் கல்யாணம். இந்த ஜென்மத்துல அவன் தான் உனக்கு புருஷன். வரேன்.
பிரியா, என்ன நீ அவன்கிட்ட இருந்து காப்பாத்திட்ட, ஆனா உன் வாழ்க்கைய நீ அவன்கிட்ட இருந்து காப்பாத்திக்க.
கொடைக்கானல் டூர் முடிஞ்சு வந்ததும் உனக்கும் அவனுக்கும் கல்யாணம். இந்த ஜென்மத்துல அவன் தான் உனக்கு புருஷன்.
இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. இந்த ஊரை விட்டே போயிடணும். ஏங்க, என்னங்க, உங்களை தான்.
என்னம்மா?
இங்க பஸ் எப்போ வரும்?
பஸ்ஸா? இன்னைக்கு இலங்கை தமிழருக்காக பந்து, எந்த வண்டியும் கிடையாது. 10 நிமிஷத்துல ஸ்டேஷனுக்கு போனா கடைசி ட்ரெயினை பிடிக்கலாம். நல்ல பொண்ணுமா நீ.
ஐயோ, டைம் ஆயிடுச்சு, என்ன செய்யறது? Hello hello, stop.
இவனுங்க வேற ஹெல்மெட்டை போட்டு அழுவ எடுக்கிறானுங்க.
Excuse me sir, 10 நிமிஷத்துல ட்ரெயினை பிடிக்கணும், கொஞ்சம் ட்ராப் பண்றீங்களா? Thank you. You scoundrel, damn it! யார் நீ? பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே கடத்திட்டு வந்தேன். இந்தா, இதை நீயே வச்சுக்க.
நீயா? You dirty rascal!
இங்க இருந்து தப்பிச்சு போனோம்னு நினைச்சேன்னா உன் உயிர் உன்கிட்ட இருக்காது. ஜாக்கிரதை. டேய் பூச்சி, எங்கடா பாச்சா?
என்னன்ட்ட? ஏ பாச்சா, கம்.
என்னென்ன
டேய், அவளை பத்திரமா பாத்துங்க. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். நம்மள அவ கேவலமா நினைச்சா கூட நாம அவளை கேவலமா நினைக்க கூடாது. okay?
Yes yes correct. அந்த குப்பத்து விஷயத்தை பத்தி ரெண்டுல ஒண்ணு கேட்டுடு.
இல்லன்னா பொண்ணு விஷயம் பேஜார் பண்ணுன்னு சொல்லிடு. பூச்சி, பாப்பா என்ன செய்யுதுன்னு பாப்பமா?
All right, okay, please come here.
பாப்பா
Please open the door.
நிறுத்துமா,
கிட்ட வராதீங்க, அங்கே நில்லுங்க, இல்ல போலீஸ கூப்பிடுவேன்.
போலீஸா? நீ கமிஷனரே கூப்பிடு, நாங்க கவலைப்பட மாட்டோம். ஏன்னா 10 மைலுக்கு அந்த அண்டதான் ஸ்டேஷனே இருக்கு. ஆனா அது
சுக்கு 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 சுக்கு.
மேடம் புரியல.
I mean railway station. Your understand?
தனியா வந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்திருக்கீங்களே, நீங்க எல்லாம் மனுஷங்க தானா?
நல்ல வேளை என்ன சொல்லல, ஒண்ணு சொல்லி இருக்குது.
Baby, what is your good name please?
Bloody damn it.
Hello டாமிட், எங்க அண்ணன் ஏன் இங்க உன்னை கடத்திட்டு வந்தார் தெரியுமா? ஆமா, அந்த தடியங்கிட்ட நீ என்ன சொல்லி அனுப்பிச்ச? எங்க அண்ணன் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படித்தானே? இன்னும் கொஞ்ச நேரத்துல பார், உன் குடும்பத்தையே இங்கே கூட்டி வந்து மன்னிப்பு கேட்க வைக்கல. Please continue.
Thank you. குப்பை மேடை கிடந்த இடத்த ஏழைங்க கஷ்டப்பட்டு அது குடியிருக்கிற இடமா மாத்தனா ஓ இடம் ஏன் இடம்னு ஏலமா போடுறீங்க. இதுல வேற நாங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். என்ன இருமாப்பு!
சுருக்கமா சொல்றேன், ஏழைங்க இடத்த அவங்களுக்கே எழுதி கொடுக்கணும். என்னங்க?
ஆனா மன்னிப்பு மட்டும் எங்க தலைவர்கிட்டையும் இந்த பாச்சா பூச்சிட்ட கேட்டா தான் நடக்கும். Your understand?
Hands up.
என்ன சுட்டுடாத, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அவனை சுட்டுடு.
அவன் போய் சொல்றான். அவனுக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகல. அவனை சொல்றியா?
மரியாதையா வழிய விடுங்க, இல்ல ஷூட் பண்ணிடுவேன்.
இது தீபாவளிக்கு வாங்கின விளையாட்டு துப்பாக்கி.
உன்னால முடிஞ்சா சுட்டுக்கோ, நான் வேணாங்க. இது மாதிரி எத்தனையோ பார்த்தாச்சுப்பா.
ചേട്ടാ, ഇത്ര നേരം എവിടെ പോയേ?
சினிமாவுக்கு போனேன், இருட்டா இருந்துச்சு, பயந்துட்டு வந்துட்டேன்.
ഓ, നിങ്ങൾ ആമലയില്ലേ പേടി.
ஏய், யார பார்த்து பேடின்னு? எங்க அப்பா எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா? ஓடுற ட்ரெயினையே ஒரு கையால நிறுத்தினவரு.
എപ്പടിയാണോ?
அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்து நிறுத்தினாரு, ட்ரெயின் நின்னு போச்சு.
ആഹാ,
அதுக்காக 500 ரூபாய் அபராதம் கட்டினாரு. அது வேற விஷயம். எங்க தாத்தாவை பத்தி உனக்கு தெரியுமா? துப்பாக்கி எடுத்து புலிய பார்த்து ஒரே ஷூட்டு.
புலி செத்து போச்சா?
எங்க தாத்தா செத்து போச்சு.
എന്താ?
ஏன்னா அவருக்கு ஞாபகம் மறதி. துப்பாக்கியை திருப்பி வச்சு சுட்டாரு, அவரு செத்தாரு.
ஓஹோ சேட்டா, விஷயம் அறியுமோ?
எந்த ஐயா?
ஐயா கொடைக்கானல் போயிருக்குன்னு.
ஐயா கொடைக்கானல் போயிட்டாரு. ஆமா, பிரியாம எங்க
தெரியாமையா?
உள்ள வச்சிருக்கா?
கவரை குடுத்துட்டு வெளியே போயிருக்குன்னு.
ரொம்ப கனமா இருக்கே, நம்ம சம்பளத்தை கொடுத்துட்டு போயிருப்பாங்களோ? அன்புள்ள கண்ணையாவுக்கு சிநேகிதியுடன் பிக்னிக் போகிறேன். கூடிய விரைவில் வந்து விடுகிறேன். அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். ஏதாவது விசாரித்தால் சமாளித்துக் கொள்ளவும். இப்படிக்கு பிரியா, உன் தலை மீது சத்தியம். ஐயோ, இதுல அதை எழுதவே இல்லையே, நானா சத்தியம் பண்ணிட்டேனே. இப்ப என்ன பண்றது? பொண்ணை பாத்துக்க சொல்லி ஐயா என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. இது பாட்டுக்கு பிக்னிக் போயிருச்சு. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதுக்கு தான் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க வீட்டுல வேலை பார்க்கவே கூடாது. ஹலோ, யார் பேசுறது? இன்னும் போன் எடுக்கவே இல்லையா? ஹலோ, இந்த பக்கம் பேசுறது சக்கரவர்த்தி சார் வந்துட்டு, அந்த பக்கம் பேசுறது who are you talk.
உங்க முதலாளி சக்கரவர்த்தியை கூப்பிடு.
ஒரு வாரம் அப்படியே லைன்ல இருக்க முடியுமா?
ஏ
அடுத்த வாரம் தான் ஊர்ல இருந்தே வர்றாரு.
கிண்டலா? பேசுறது யாருன்னு தெரியுமா உனக்கு?
சொன்னா தானே புரியும். சோம்பேறி பிளடி.
நான் போலீஸ் கமிஷனர் பேசுறேன்.
ஐயா குட் மார்னிங். இல்ல குட் நைட். நான் சிகரெட் பிடிக்கவே இல்லை ஐயா. பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருக்காரு. வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
அவரோட பொண்ணு பிரியா இருக்கலா?
பொண்ணு ஃப்ரீயா இருக்காவா? என்ன சார் நீங்களே இப்படி கேக்குறீங்க? ஓ, பிரியாவை கேக்குறீங்களா? அது அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பிக்னிக் போயிருக்கு.
பிக்னிக் போயிருக்கலா? பிக்னிக்.
ஹலோ, போலீஸ் கமிஷனரு எதுக்கு ஐயாவை தேடுறாரு? ஒருவேளை ஐயா போன இடத்துல பிட் பாக்கெட் அடிச்சிட்டாரா? இருக்கும். இந்த காலத்துல பணக்காரங்க என்ன செய்வாங்கன்னு யாருக்கு புரியும்?
டேய்,
அண்ணே,
அந்த பொண்ணு சாப்பிட்டாளா?
பொண்ணு சாப்பிட்டாளா? இங்க பாரு கொடுமைய.
டேய், உங்க அப்பா ஊர்ல இருந்து வர வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும். சாப்பிடு.
ஏய், சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட போறியா இல்லையா? சாப்பிட மாட்ட? சாப்பிடு. சாப்பிட போறியா இல்லையா?
அண்ணே, அம்மா, அண்ணனு கோவம் வந்தா என்ன நடக்கும்னு எங்களுக்கு தான் தெரியும். சாப்பிடுமா?
அந்த அது சாப்பிடும், நீ சீக்கிரம் துணுமா துண்ணுவான்.
சாப்பிடு.
நான் தான் சாப்பிடுறேன்ல, அப்புறம் என் பெல்ட்டை வச்சு மிரட்டுற.
எனக்கே அழுக வருதுல்ல, குழந்தை அழுகுது, போங்கண்ணே.
இப்ப போறியா இல்லையா? நீ தப்பா நீ துணுமா.
நீ சாப்பிடு கண்ணா.